அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Arab lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா டுவெண்ட்டி செவன்த் Ramadan எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா மயிலாடுதுறையில் உள்ள வம்சா ஷாப்பிங் தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு ஷேரி கலெக்ஷன்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நல்லாவே இருந்துச்சு எல்லாமே. ரேட் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. புது கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ரேட் வந்து ரொம்பவே அதிகமானு தான் சொல்லணும். எனக்கா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் இந்த ரேஞ்சில் தான் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ரேஞ்சில் உள்ளது தான் ரொம்பவே அழகாகவும் இருந்துச்சு. தம்பிக்கு புதுசாக மேரேஜ் ஆனதுனால அவங்க ஒய்ஃபுக்கு சாரீ எடுத்து கொடுக்கணும் நம்ம வீட்டிலேருந்து, அதனால தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இந்த சாரீ எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம். வீடியோவோட நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஷைனிங்காகவும் லுக்காகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கொரியர் வந்துருந்துச்சு, அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது பொண்ணோட ஃப்ரெண்டுக்காக இது வாங்கினது. கலர் சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஷைனிங்காகவும் லுக்காகவும் இருந்துச்சு. சாட்டின் துணியில் தான் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க நம்மள்ட்ட ஆர்டர் போட்டிருந்தாங்க, அதனால தான் நம்ம வீட்டுக்கே வர வச்சு அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. இந்த வீடியோ டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ரமதானுக்கு எடுத்தது. நோம்பு திறக்க ஏதாச்சும் ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன செய்ய போகிறேன்னாக்கா ஜாலர் முர்த்தபா தான் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே குயிக்காக ஈஸியாக எப்படி செய்கிறதுங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன் என்னோடய ஸ்டைலில். ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம் மூணு பீஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி பட்டைப்பூ ஏலக்காய் போட்டுட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி ரெண்டு ஃபைனாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா இது மூணுமே half half table spoon. Next மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலேயே. நெக்ஸ்ட்டு போன்லெஸ் சிக்கனை அரைச்சி வச்சுருந்தேன், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது நல்லா குக் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு ஜாலர் செய்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்ஸ் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணேன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து பீஸ் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு பச்சை மிளகா, நெக்ஸ்ட்டு சோம்பு தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இந்த மைதா மாவோட ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நல்லா கெட்டியான தேங்காய் பால் ஒரு கப் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஜாலர். இப்போ ஹேண்ட் பீட்டரால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவோட திக்னஸ் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஜாலர் டம்ளரில் நம்ம மாவை ஊற்றி பார்த்தாலே தெரியும். ட்ராப் ட்ராப்பாக வராமல் நல்லா ஃபைனாக அப்படியே ஊற்றணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு ஜாலர் வந்து பிரியாமல் அழகாக கண்டினியூஸாக வரும் நம்ம பின்னும் போது. இப்போ நம்ம கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. இப்போது தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கீ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஜாலர் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி இடையில ட்ராப் ஆகாமல் கரெக்டாக கண்டினியூஸாக வரணும். அப்போ தான் ஜாலர் வந்து பிரியாமல் இருக்கும். ஊற்றும் போதே நமக்கு நல்ல மணமாக இருக்கும் கீ ஆட் பண்ணியிருக்கிறதுனால. ஜஸ்ட்டு டூ மினிட்ஸ் போதும், நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும் ஜாலர். ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு ரெண்டு ஜாலர் ஷீட்டாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் நம்ம ஒரு எக்கை மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உள்ளடத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தின்னாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தாக்கா ரொம்ப மொத்தமாக இருக்கும், நமக்கு இது சரி வராது. ரொம்ப தின்னாக இருந்தால் சின்ன பிள்ளைங்க கூட சூப்பராக ஈஸியாக சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் எக்கை வந்து இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் பிரியாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் இருந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே வெந்துருச்சு. ஜஸ்ட் நம்ம ஃப்ரை பண்ணி மட்டும் எடுத்தால் போதும். முர்த்தபா ரெடி ஆயிடுச்சு.
The next day.
Next day மதியானம் மூணு மணிலேருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மொதல் நாளே மெனு எடுத்து வச்சு என்ன செய்யலான்னு சொல்லிட்டு, என்ன மெனுனா அரேபியன் ஸ்டைலில் பிரியாணி தான் போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பிரியாணி நல்லா ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும். நமக்கு வந்து அரேபியன் ஸ்டைல்லே இருக்கும். மசாலாலாம் ரொம்பவே கம்மியாக, டேஸ்ட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பெரிய வெங்காயம் ஆறு எடுத்திருக்கேன். இதை ஃபுட் ப்ராசஸரில் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு மட்டனை குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதுலேயே நம்ம தாளித்து விட்டுடலாம். குக்கரில் ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பட்டைப்பூ, ஏலக்காய், பிரியாணி இலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க ஆனியனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும். அப்போ தான் நல்லா சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. ஸோ ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி மூணு பீஸ் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு பீஸ் எடுத்திருக்கேன்.
இதையும் நல்லா ஆயிலே வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா இது அஞ்சையுமே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா மசாலா தீஞ்சிடும். நெக்ஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் பீசஸை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நல்லா ஆயிலே வதக்கி விட்டுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் மட்டனோட ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு பிரியாணியில் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சான் மசாலா. இது வந்து அப்படியே நமக்கு ரிச் ஃப்ளேவரில் அரேபியன் ஸ்டைல்லேயே நமக்கு பிரியாணி கிடைக்கும். அதனால தான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். ஹாஃப் லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. புதினாவோட ஃப்ளேவர் பிரியாணிக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு பத்து விசில் விடுங்க ஹை ஃப்ளேமில். லோ ஃப்ளேமில் ஹாஃப் அன் ஹவர் வைங்க. மட்டன் நல்லா குக் ஆகிடும். நல்லா சாஃப்டாக அப்படியே கலண்டு வர அளவுக்கு குக் ஆகிருக்கும். கண்டிப்பாக வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேணாம். நெக்ஸ்ட்டு தொழுகைக்கு போகிறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த ட்ரெஸ் தான் நாங்கள் எல்லாருமே வாங்கியிருந்தோம். இந்த தடவை ரொம்பவே சிம்பிளாக தான் போச்சு பெருனா. ஏன்னா மேரேஜ்க்கு கொஞ்சம் கிராண்டாக எடுத்ததுனால இப்போ எல்லாமே ரொம்பவே சிம்பிளாகவே எடுத்துக்கிட்டோம், மாற்றிக்கு ரஃப் யூஸ்க்கு போட்டுக்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு மட்டன் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கிரேவி கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கலண்டு வர அளவுக்கு நல்லா வெந்துருச்சு மட்டன். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் அரிசி நம்ம எப்போவுமே ஊற வச்சு வச்சுருப்போம். இப்போ வந்து நான் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு மூணு சுண்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஊற வச்சு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஓரமாக வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு எண்ணெய் சட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க ஆனியனை இதில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா ஃப்ரைடு ஆனியன் போட்டாக்கா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. நெக்ஸ்ட்டு வேக வச்ச மட்டனை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம், ஏன்னா நல்லா வெந்ததுனால. இப்போ வந்து அந்த கிரேவியில் நம்ம அளந்து தண்ணி ஊற்றிக்கலாம். மூணு சுண்டு அரிசி எடுத்ததுனால நான் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். Three is to one ratio தான் எப்போவுமே ரைஸ்க்கு மட்டும். இந்த சைடு ஆனியன் நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சு. இதில் வந்து நம்ம மல்லி இலையும் முந்திரி பாதாமும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரைஸும் நல்லா குக் ஆகிடுச்சு. நான் ப்ரெஷர் குக்கரில் தான் செஞ்சேன், ஏன்னாக்கா நமக்கு சீக்கிரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு நமக்கு. நல்ல மனம், நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு பிரியாணியும். பாசுமதி ரைஸே நல்லா நீட் நீட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை அதிலே ஆட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு தொழுகை போகிறதுக்கு முன்னாடியே பிரியாணியை ஒரு பிளேட்டு எல்லாருமே சாப்பிட்டாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எக்கு வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். எல்லாருமே ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு தான் தொழுகைக்கே கிளம்புனோம். நெக்ஸ்ட்டு அவங்களும் தொழுகைக்கு கிளம்பிட்டாங்க. அவங்கள வழி அனுப்பிட்டு நாங்களும் வீட்டிலே தொழுதுக்கிட்டோம். இப்படி தான் என்னுடைய இருபத்தி ஏழு போச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லபடியாக போயிருக்கும்னு நம்புகிறேன். இன்ஷால்லா துவா செய்வோம். நெக்ஸ்ட்டு பெருனா வீடியோவும் இதில் பார்ட் டூவாக வரும், கண்டிப்பாக பாருங்கள் எல்லாருமே. என்னோடய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.